டேய் மகனே, கூப்பிட்டியாடா என்னை? என் பேரைச் சொல்லி மனமுருகி கூப்பிட்டியா? உன் குரல் கேட்டு ஏழு மலையும் தாண்டி இந்த கருப்பன் ஓடி வந்திருக்கேன்டா. என்னடா கலக்கம் உனக்கு? ஏன்டா கண்ணுல தண்ணி? நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன். உன் அப்பன் இருக்கேன், உன் பாட்டன் இருக்கேன், இந்த 18ஆம் படி கருப்பன் இருக்கேன்டா. யாரு கைவிட்டாலும் இந்த கருப்பன் உன்னை கைவிட மாட்டேன். இன்னைக்கு நீ நிக்கிற நிலைமை எனக்கு தெரியும். உன் மனசுல ஓடுற பயம் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு என் கண்ணை பாருடா மகனே, நல்லா கேட்டுக்கோ. என்னைக்கு நீ அந்த ஐயப்பனுக்கு மாலை போட்டோ, என்னைக்கு சாமி சரணம்னு சொல்லி அந்த துளசி மணிய உன் கழுத்துல இறக்கினியோ, அப்பவே உன் பொறுப்பு என் கைக்கு வந்துருச்சுடா. நீ நினைக்கிற, நான் மலைக்கு போறேன், என் வீட்டை யாரு பாத்துப்பா, என் பொண்டாட்டி பிள்ளைகளை யாரு பாத்துப்பா, என் தொழிலை யார் கவனிப்பா பயப்படுற. அட பைத்தியக்கார பயலே, நீ மாலை போட்ட அந்த கணமே உன் வீட்டு வாசல்ல வந்து காவலுக்கு நின்னவன்டா நான். நீ இருமுடி கட்டி அந்த பெருவழி பாதையில நடக்கும்போது உன் கூடவே உன் நிழலா வருவேன். அதே சமயம் உன் வீட்டு வாசல்ல ஒரு ஈ எறும்பு கூட நுழையாம என் அருவாளை நட்டு வச்சு காவல் காப்பேன்டா. என் பக்தன் ஐயப்பனை தேடி போறான், அவன் மனசுல சஞ்சலம் இருக்கக்கூடாது, அவன் வீட்ல ஒரு சின்ன துன்பம் கூட வரக்கூடாதுன்னு உன் வீட்டு நாலு மூலைக்கும் வேலி கட்டி பாதுகாக்கிறது இந்த கருப்பன் தாண்டா. நீ சபரிமலைக்கு போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் உன் வீட்டு பக்கம் எவன் தப்பான எண்ணத்தோட வந்தாலும் அவன் கண்ணை நான் நோண்டிடுவேன். எந்த கெட்ட சக்தியும் செய்வினையும் பில்லி சூனியமும் உன் வாசப்படியை மிதிக்க முடியாது. ஏன்னா அங்க நிக்கிறது சாதாரண ஆள் இல்ல, இந்த சங்கிலி கருப்பன். உன் குடும்பத்துக்கு ஒரு காய்ச்சல் தலைவலினா கூட முதல்ல நான் தாண்டா ஏற்பேன். தைரியமா போயிட்டு வாடா, உன் குடும்பம் என் பொறுப்பு. நீ மலை ஏறு, கல்லும் முள்ளும் குத்துமேன்னு பயப்படாத. உனக்கு முன்னாடி அந்த கல்லையும் முள்ளையும் பூவா மாத்தி போடுறேன். வனத்துல மிருகங்கள் வருமேன்னு பயப்படாத, அந்த வாவரு சாமியே உனக்கு துணையா வருவாரு. உன் கடமை என்ன தெரியுமா? மனசு சுத்தமா இருக்கணும், ஐயப்பனை மட்டுமே நினைக்கணும். என் வீடு என் குடும்பம்னு கவலைப்படாத, அதை பாத்துக்கத்தான் நான் இருக்கேன்ல. நீ நெய் தேங்காய் உடைச்சு ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு அந்த 18 படியை இறங்கி வரும்போது உன் மனசுல ஒரு நிம்மதி வரும் பாரு. அந்த நிம்மதியோட நீ வீட்டுக்கு வா. உன் வீட்டு வாசல்ல உன் பூஜை அறையில நீ ஏத்தி வச்ச விளக்குல ஜோதியா நான் சிரிப்பேன்டா. மகனே, இது கருப்பன் வாக்குடா, இது சத்தியம். நீ எப்போ மாலை போட்டியோ அப்போவே நீ என் பிள்ளை ஆகிட்ட. நீ போய் வா, நல்லபடியா போய் வா. உன் வேண்டுதல் அத்தனையும் பலிக்கும், உன் கஷ்டம் அத்தனையும் தீரும். உனக்கு துரோகம் நினைச்சவன், உன்னை ஏளனமா பார்த்தவன் எல்லாம் நீ வாழ்ற வாழ்க்கைய பார்த்து வாயடைச்சு போவான். நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன். சந்தோஷமா போயிட்டு வா. உன் கூடவே வரேன், உன் வீட்டை காக்குறேன். போயிட்டு வாடா மகனே, போயிட்டு வா.